காலையில் தோப்பு கரணம் போடணும். தன் வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது, நான் குழந்தைகள்னு சொல்றது 40 வயசுல இருக்கக்கூடியவர்கள் கூட தன்னுடைய தாய்க்கு குழந்தைகள் தான். அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய பெற்றோர்கள் அவர்களுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் செய்து விட்டு போகணும். இதுவே ஒரு மிகப்பெரிய பூஜை. அதை தவிர படித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஹயக்கிரீவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அப்ப அந்த ஹயக்கிரீவர் காயத்ரி மந்திரம் அப்படின்றது அதை நம்ம அதை வார்த்தையால் சொல்லக்கூடாது. அதுல அளவு கடந்த நன்மைகள் என்பது கிடைக்கும். படிப்புக்கானது. அது மட்டுமல்ல, நம்மளுடைய மைண்ட் முதல்ல நல்ல ரிலாக்ஸாக இருக்கும். அதை தவிர ஒரு ஒரு வாரமும் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று இந்த குழந்தைகளை, அது நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, குருவி கூண்டு மாதிரி இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, தனி வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு வாரமும் திங்கட்கிழமை அன்னைக்கு வீட்டு வாசல்ல இருந்தோ அல்லது மொட்டை மாடிக்கோ கூட்டிகிட்டு போயிட்டு நிலாவை காமிங்க. இந்த நிலாவை பார்த்து இவங்க மனசில் என்ன இருக்கோ அதை பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க. இவர்களுடைய உள்ளம் தெளிவு பெறும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.